எல்லாருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கந்தர் சஷ்டி விழா ஆரம்பம் ஆயிடுச்சு. அக்டோபர் 22லேருந்து அக்டோபர் 27 வரைக்கும் கந்தர் சஷ்டி விழா. ஸோ இந்த 6 நாளும் வந்து நிறைய பேர் வந்து முழு விரதம் இருப்பாங்க. அதாவது இந்த 6 நாளும் வந்து எதுவும் வந்து சாப்பிடாம பால் பழம் மாத்திரம் சாப்பிட்டுக்கிட்டு அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. இன்னும் அது கூட சாப்பிடாதவர்கள் கூட இருப்பாங்க. அந்த 6 நாள் வந்து கடும் விரதம் இருப்பாங்க. அந்த 6 நாளும் வந்து சில பேருக்கு விரதம் இருக்க முடியல, இருந்தாலும் நான் முருக பக்தர், நான் வந்து விரதம் இருக்கணும்னு நினைக்கிறேன், ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து அந்த 6வது நாள் கடைசி நாள் இருக்கு இல்லையா, சஷ்டி அன்னைக்கு நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். பால் பழம் கூட எடுத்துக்கலாம். முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களால் வந்து விரதம் இருக்க முடியலன்னா கூட பரவாயில்லை, தினமும் அந்த முருகனை நினைத்து ஒரு விளக்கேற்றி முருகா அப்படின்னு கூப்பிட்டா கூட போதும். பெருசாக பாட்டு கூட பாட வேணாம். உங்களுக்கு பாட்டு தெரிஞ்சால் நீங்கள் பாடுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. அந்த முருகரை நினச்சி நீங்கள் ஒரு நிமிஷம் கூப்பிட்டாலே அவர் ஓடோடி வந்துடுவார். அப்படிப்பட்ட கலியுக தெய்வம் நம்மளுடைய முருகர். ஸோ இந்த 6 நாளும் வந்து முருகனை நினைத்து பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் வந்து நிறைவேறும். பாம்பன் குரு சுவாமிகள் ஜீவ சமாதி திருவான்மியூர்ல இருக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். குமரகுருதாசர் அவருடைய ஜீவ சமாதியில கந்தர் சஷ்டி விழா ரொம்ப சிறப்பாக நடைபெற இருக்கு. அக்டோபர் 22லேருந்து அக்டோபர் 27 வரைக்கும் சிறப்பு அபிஷேகம், ஆராதனை அப்படின்னு நிறைய பூஜைகள்லாம் நடைபெற இருக்கு. ஸோ அட்லீஸ்ட் ஒரு நாளாவது போய் அங்கே வந்து கலந்துக்கோங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும் பாம்பன் குரு சுவாமிகளோட ஜீவ சமாதி அங்கே இருக்க திருவான்மியூர்லன்னு. அவருக்கு காட்சி அளித்த முருகன், அதாவது கலியுகத்துல முருகன் வந்து அவருக்கு காட்சி அளித்தார். அது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சோன்னா அந்த சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடவுள்கிட்ட போய் அதை சேர்ப்பாராம். அதே மாதிரி கடவுளும் வந்து நமக்கு ஏதாவது செய்யணும்னா சித்தரை நம்மக்கிட்ட அமுச்சு வச்சு நம்ம அவரை கும்பிடுற மாதிரி அவர் செய்வாராம். அந்த மாதிரி தான் வந்து சித்தரோட அருள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி இந்த ஜீவ சமாதி பக்கத்தில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை சென்னையில் இருக்கிறவங்க ரொம்ப ஈஸியாக வந்து அங்கே போகலாம். அங்கே வந்து சாமி கிட்ட வேண்டிக்கோங்க, உங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். சஷ்டி விரதம் ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. முருகனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது இந்த கந்தர் சஷ்டி விழா. போர்க்கடவுள் முருகன் அசுரனை அழித்து வெற்றி கண்டவர். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையும் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு நினச்சி முருகனை நினச்சி பிரார்த்தனை பண்ணி வழிபடுங்க, நல்லதே நடக்கும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Star Style Tamil. உங்கள் Raji உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். Star Style Tamil சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.